Hi friends, இந்த prawn gravy-ல ஒரு சீக்ரெட் டிப் இருக்குது. இறால் ரப்பர் மாதிரி ஆகாமல் சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்க சீக்ரெட் டிப் தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல காரசாரமான கமகமன்னு மணக்கக்கூடிய இறால் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சமையல் விலாக் சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க. பக்கத்துலேயே தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே தெரிகிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் 4 கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகாய் பிடிச்சிருந்தா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். 1 kg அளவு prawn வந்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவு மிளகாய் தூளும், 1 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த ப்ரானில் வந்து இந்த எடுத்து வச்சுருந்த மசாலாவை வந்து எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ப்ரானில் வந்து ஈஸியாகவே எல்லா மசாலாவும் நல்லா இறங்கி உப்பும் வந்து நல்லாவே ப்ரானில் வந்து இறங்கிடும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடணும். மினிமம் வந்து ஒரு 10 மினிட்ஸாவது வந்து இதை ஊற வைக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு மண்சட்டியை வச்சுக்கலாம். அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த கிரேவிக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஆனியனை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதை வதக்கி விட்டுக்கணும். இது சீக்கிரமாகவே நம்மளுக்கு குக் ஆகிறதுக்கு அதுக்கு வந்து கொஞ்சம் சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து அதுலேயும் போட்டிருக்கோன்னு பார்க்காதீங்க. எவ்வளோ சால்ட் இதுக்கு தேவையோ அதில் வந்து கொஞ்சத்தை இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து நம்ம அந்த மேக்னெட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ப்ரானில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த prawn gravy வந்து பேச்சுலர்ஸ் கூட பிகினர்ஸும் கூட ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் நமக்கு. இப்போ இது நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் வந்து அந்த கிரேவியில் வந்து நமக்கு இருக்காது. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, மல்லி இலை, பச்சை மிளகாய் 1 by 1 add பண்ணிக்கோங்க.
தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்து நல்லா தக்காளியும் வந்து நல்லா கொலைய வேகணும். நல்லா வந்து அதில் மிக்ஸ் ஆகிடணும் எல்லாமே. இப்போ இந்த 3 இதையுமே நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணி இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாகவே வந்து வெந்துடும் அது. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வந்து தக்காளி எல்லாமே நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நமக்கு நல்லா வெந்தாதான் அந்த தக்காளி வெங்காயம் எதுவுமே வந்து அந்த கிரேவியில் தெரியாது. எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா வந்து கிரேவி வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த ப்ரானை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் ஆல்ரெடி நம்ம எல்லா மசாலாவுமே போட்டு மேக்னேட் பண்ணி தான் வச்சுருக்கோம். ப்ரான்ஸை தான் இதில் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ப்ரான் வந்து நல்லா வந்து மசாலா எல்லாமே அதில் நல்லா வந்து இறங்கியிருக்கு. இப்போ ப்ரானை வந்து எல்லாமே வந்து அதில் கலந்துக்கோங்க. ப்ரானை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே தயவு செஞ்சு ஆட் பண்ணாதீங்க. தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து ப்ரான்லேயே வந்து நமக்கு நல்லாவே தண்ணி விட்டு வரும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கிரேவி வந்து தண்ணி கணக்காக ஆகிடும், நமக்கு கிரேவி மாதிரி கிடைக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து குக் ஆயிருச்சு. நீங்கள் ப்ரானை ஆட் பண்ணதுக்கப்புறம் 5 நிமிஷம் மட்டுமே குக் பண்ணுங்க, போதும். அதுக்கு அதிகமாக நீங்கள் குக் பண்ணீங்கன்னா ப்ரான் வந்து ரப்பர் மாதிரி நமக்கு ஆயிடும். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் குக் பண்ணிடுங்க. இப்போ நல்லா வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மேலே நல்லா கம கமன்னு வாசனை வருதா பாருங்க, நல்லா திக்காயிருச்சு. இப்போ யாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட்டான டிப்பு இதில் ஒன்று இருக்குது. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நம்ம சிக்கன் 65 மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோன்னா கிரேவி வந்து நல்லா வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு திக்காக வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக வந்து நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இந்த குடமிளகா வந்து நீங்கள் பசங்க வந்து விரும்பி சாப்பிட்டாங்கன்னா இந்த குடமிளகாவை இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் குடமிளகாவை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த இதுலேயே ஃப்ளேம்லேயே வந்து அது வந்து வெந்துடும். இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்குனீங்கன்னா கருகிரும் மசாலா எல்லாமே. இப்போ மூடி போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நல்லா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இது மண் சட்டிங்கிறதுனால நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அது கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா லேயர் லேயராக வந்து வந்திருக்குன்ட்டு. ப்ரானும் நல்லா குக் ஆகிருக்கு. பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குதா prawn gravy.
இதை வீட்டில் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதை சாப்பிட்லாம். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா ப்ரான் வந்து உங்களுக்கு வந்து ரப்பர் மாதிரி ஆகாமல் ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Until then, bye.